புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி நெல்லித்தோப்பு பெரியார் நகரில் பிரச்சாரம் செய்தார். பிரச்சார வாகனத்தில் முன்னாள் முதல்வர் ஜானகிராமன் மகன் சரவணன், கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட கார்த்திகேயன் உள்ளிட்டோர் இருந்தனர். பிரச்சார வாகனத்தில் கார்த்திகேயன் இருந்தால் ஓட்டு கிடைக்காது என்று திமுக நிர்வாகிகள் முன்னாள் முதல்வர் நாராயணசாமியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சரவணனுக்கு ஆதரவாக பேசிய திமுக நிர்வாகிகள் மீது கார்த்திகேயன் ஆதரவாளர் வாட்டர் பாட்டிலை வீச முற்பட்டதால் பதற்றம் ஏற்பட்டது. உடனே அப்பகுதியில் பிரச்சாரம் செய்யாமல் பிரச்சார வேன் அடுத்த பாயிண்டுக்கு நகர்ந்தது. திமுக நிர்வாகிக்கு எதிராக திமுகவினரை பிரச்சாரத்தின் போது பிரச்சினை செய்தது திமுக மற்றும் காங்கிரஸ் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
சரவணன் கையில கொடுங்க, சரவணன் கையில கொடுங்க, ரெண்டு வார்த்தை பேசுறேன். சரவணன் கையில கொடுங்க.
அப்புறம் இவரும் பேசணும், அவரும் பேசணும்.
இல்ல இல்ல, அவர் தேவையில்ல, அவர் தேவையில்ல, அவர் இறக்கிடுங்க. கூட அவர் கையில கொடுங்க. கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு மட்டும் சொல்லு. உனக்காக தான் இங்க நிக்குது இவ்வளவு மக்கள். உனக்காக தான் இவ்வளவு மக்கள் நிக்குது. வேற எவனுக்காக நிக்கல, உங்களுக்காக தான் இவ்வளவு மக்கள் நிக்குது. கூட ஏங்க ஏங்க அவனை ரெண்டு பேரும் கெடுத்துருவானு, அவனை நம்பாதீங்க. அவனை கெடுத்துருவானு, அவனை நம்புங்க, நம்பாதீங்க, அவனை கெடுத்துருவானு, கெடுத்துருவானு அவனு. பேச சரவணா.
இந்த நம்ம நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கும். இந்த கூட்டணி கட்சியின் சார்பாக கொஞ்சம் பொறுமை காருங்க. கொஞ்சம் பொறுமை காத்து நம்ம வழிவிடுங்க. நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்தாதான் இந்த கூட்டணி தர்மத்துக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் நண்பர்களை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.